என்னண்ணே நான் பேசிக்கிட்டு இருந்த இடத்துல செல்லை வச்சுட்டு வந்துட்டேன். வானே போம்ண்ணே, இப்ப எடுத்துரும்ண்ணே.
ஏய், இப்பதான் நான் உடல்நல சரியில்லாம நான் ச- சரி பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்ன திருப்பி கூப்பிட்டு இருக்கையா? நீ போய் எடுத்துட்டு வாயா, போயா.
அண்ணே வானே.
ஏய், நான் சொல்றேன்ல, போயா அங்கிட்டு. ரொம்ப பேய் நடமாடுற இடம்யா, போயா.
டைம் மணி இப்பதானே பதினோரு மணி ஆகுது.
நான் தான் என்ன சொல்லிக்கிறீங்க, என் உடல்நல சரியில்லாதனால நான் இப்பதான் சரி பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
பதினோரு மணி ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அது உன் விஷயம், நீ போய் எடுத்துட்டு வா, உன் கா- செல்ல போய் எடுத்துட்டு வா போ.
அதான் சொன்னது கரெக்டா போச்சு. இல்லை செல்ல வேற மறந்துட்டோமே. ஐயோ, இந்த நம்ம விளக்கமாறு கிடக்கு. இந்த விளக்கமாறு எடுத்து நாலு வரட்டு வரட்டும் ஓடி போயிடும். பா போ போ ஓ என்ன சார் ஓடு பா தான் இங்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்கு. பா, ஓடு ஓடு பா பா ஓடி போச்சு பா.